ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
முன்பொரு காலத்தில் கேரள மாநிலத்தில் செழித்து வளர்ந்த நாடுதான் பந்தள ராஜ்ஜியம். எங்கு பார்த்தாலும் மரம், செடி, கொடி, பூக்கள் என்று மிகவும் அழகான ஊராக இருந்தது. அப்படிப்பட்ட இந்த ஊரை மன்னர் ராஜசேகரன் ஆட்சி செய்து வந்தார். அவருடைய ஆட்சி காலத்தில் மக்கள் எந்த குறையும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் மன்னரின் மனதில் மட்டும் ஒரு தீர்க்க முடியாத மிகப்பெரிய குறை இருந்தது. அதுதான் புத்திர பாக்கியம். இந்த குறையால் மன்னரும் மகாராணியும் மகிழ்ச்சியில்லாமல் மிகவும் உடைந்து போயிருந்தார்கள். மன்னரும் மகாராணியும் இறைவனிடம் வேண்டாத நாளே இல்லை. தினமும் கோவிலுக்குச் சென்று வேண்டி வந்தார்கள். அப்படி ஒரு நாள் அதிகாலையில் மன்னரும் அவருடைய அமைச்சரும் சிப்பாய்களும் சேர்ந்து நாட்டை வலம் வந்து கொண்டிருந்தார்கள். மன்னருக்கு அந்த நாள் எப்போதும் இல்லாத மாதிரி மிகவும் பிரகாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அப்போது அடர்ந்த காட்டிற்குள் ஒரு பிறந்த குழந்தையின் அழுகுரல் கேட்டது. அதை கவனித்த மன்னர் குதிரையை நிறுத்திவிட்டு குழந்தை சத்தம் கேட்கும் பக்கம் சென்றார். அங்கே போய் பார்த்த மன்னருக்கு ஒரே ஆச்சரியம். ஏனெனில் ஒரு பிறந்த குழந்தை மணி மாலைகள் அணிந்து கை கால்களை ஆட்டியபடி அழுது கொண்டிருந்தது. மன்னரின் மனதில், யார் இந்த குழந்தை? இங்கே எப்படி வந்தது? கொடிய மிருகங்கள் வாழும் இந்த அடர்ந்த காட்டிற்குள் இந்த குழந்தையை யார் விட்டு சென்றார்கள்? என பல கேள்விகள் எழுந்தன. உடனே சிப்பாய்களை அழைத்து, சிப்பாய்களே, இந்த குழந்தையின் பெற்றோர்கள் இங்கே எங்கேயாவது இருக்கிறார்களா என்று பாருங்கள் என்று அனுப்பி வைத்தார். கீழே இருந்த அந்த குழந்தையை தூக்கிக் கையில் வைத்து அரவணைத்துக் கொண்டார். சிப்பாய்கள் சிறிது நேரத்தில் திரும்பி வந்து, மன்னா, இங்கே எந்த மனித நடமாட்டமும் இல்லை என்றார்கள். அதை கேட்ட மன்னருக்கு ஒரே மகிழ்ச்சி. ஆஹா, நான் பிரார்த்தனை செய்ததால் ஈசன் கொடுத்த வரம்தான் இந்த குழந்தை என்று அருகில் இருந்த அமைச்சரிடம் கூறினார். அதை கேட்ட அமைச்சர், ஆம் மன்னா, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே மனதுக்குள் வஞ்சகம் கொண்டார். ஏனெனில் மன்னருக்கு வாரிசு இல்லாததால் அவருக்கு பிறகு அந்த ராஜ்ஜியம் தனக்குத்தான் சொந்தம் என்று அவர் நினைத்திருந்தார். இப்போது அரசருக்கு காட்டில் ஒரு குழந்தை கிடைத்ததும் அமைச்சருக்கு பொறாமை ஏற்பட்டது. இருந்தாலும் காலம் வரும்போது இந்த குழந்தையை தீர்த்து கட்டிவிடலாம் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார். அரசர் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக நகருக்குள் வந்தார். இந்த விஷயத்தைக் கேட்ட அரசி மிகவும் மகிழ்ச்சியுடன் அரசரின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்தார். அரசர் வந்து அரசியிடம் குழந்தையை கொடுத்து நடந்த எல்லாவற்றையும் சொல்ல, இருவரின் மனதிலும் இருந்த பாரம் குறைந்தது. பிறகு ஊரையே கூட்டி குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழாவை நடத்தினார்கள். அந்த குழந்தை பம்பா நதிக்கரையில் மணிமாலைகளுடன் இருந்ததால் மணிகண்டன் என்று பெயர் வைத்தார்கள். அதுவரை நமது மன்னருக்கு குழந்தை இல்லையே என்று பேசி வந்த மக்கள் எல்லோரும், இனி இந்த பந்தள சாம்ராஜ்யத்தை ஆள்வதற்கும் நமக்கும் ஒரு இளவரசர் கிடைத்துவிட்டார் என்று மிகவும் மகிழ்ச்சியாக பேசினார்கள். மணிகண்டன் வந்த சில வருடங்களிலேயே மகாராணியும் கர்ப்பம் அடைந்து ஒன்பது மாதங்களில் ஓர் அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார்.
வளர்ப்பு மகன் மணிகண்டன் ஒரு பக்கம் இருக்க, சொந்த மகனும் பிறந்ததை எண்ணி அரசனும் அரசியும் எல்லையில்லாத மகிழ்ச்சியில் இருந்தார்கள். இதை பார்த்த அமைச்சர், ஏற்கனவே வளர்ப்பு மகன் மணிகண்டன் ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது, இப்போது சொந்த மகனும் வந்துவிட்டானே என்று மனம் உடைந்து போனார். மணிகண்டனுக்கு குருகுலம் செல்லும் காலம் வந்தது. அரசர் மணிகண்டனை குருகுலத்திற்கு அனுப்பி, எல்லா கலைகளையும் கற்றுச் சிறந்த மாணவனாக வரவேண்டும் என்று கூறினார். மணிகண்டனும் தந்தையின் ஆணைப்படி சில காலங்களிலேயே வில்வித்தை, சண்டை, கல்வி, ஞானம் என எல்லாக் கலைகளிலும் மிகச்சிறந்த மாணவனாக விளங்கினார். இதையெல்லாம் பார்த்த குருவுக்கு ஒரே ஆச்சரியம். இவ்வளவு திறமைமிக்க மாணவரை என் வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை. இந்த மணிகண்டன் ஒரு சாதாரண குழந்தை அல்ல. இவர் கண்டிப்பாக ஒரு தெய்வத்தின் அம்சமாகத்தான் இருக்க வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார். குருகுலத்தை முடித்ததும் மணிகண்டன் குரு தட்சணையாகத் தன்னிடம் இருந்த பொருட்களை குருவிடம் கொடுத்தார். ஆனாலும் குருவின் முகத்தில் சந்தோஷம் இல்லை. அதை பார்த்த மணிகண்டன், குருவே, உங்களுக்கு வேறு எதுவும் வேண்டுமானால் கேளுங்கள், நான் செய்கிறேன் என்றார். அதற்கு குரு, மணிகண்டா, பொன் பொருள் மேல் எனக்கு நாட்டம் இல்லை. ஆனால் என் மனதை வேறு ஒரு கவலை வாட்டுகிறது என்றார். உடனே மணிகண்டன், குருவே, உங்கள் மனதில் இருக்கும் பிரச்சனையை நான் அறிவேன். உங்கள் மகனை அழைத்து வாருங்கள், அவருக்கு இருக்கும் வாய் பேச முடியாத பிரச்சனையை நான் குணமாக்குகிறேன் என்றார். அதை கேட்ட குருவுக்கு ஆச்சரியம். நாம் என்ன பிரச்சனை என்றே சொல்லவில்லையே, ஆனால் இந்த மணிகண்டன் எப்படி சொல்கிறார்? நாம் நினைத்தது சரிதான், இவர் தெய்வக் குழந்தைதான் என்று நினைத்து கொண்டார். குரு தன் மகனை அழைத்து வந்து மணிகண்டன் முன் நிறுத்த, மணிகண்டன் சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் வேண்டிக் கொண்டு, நான் சொல்லும் மந்திரத்தை திருப்பிச் சொல், ஓம் நமசிவாய, ஓம் நமோ நாராயணாய என்றார். குருவின் மகனும் அப்படியே திருப்பிச் சொல்ல, அவனது வாய் பேச முடியாத பிரச்சனை நீங்கியது. இதைக் கண்ட குருவும் மற்ற மாணவர்களும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். குரு மணிகண்டனை தனியாக அழைத்துச் சென்று, ஐயனே, நீங்கள் யார்? எதற்காக இந்த விளையாட்டு? என்று கேட்க, மணிகண்டன், குருவே, நீங்கள் கணித்தது சரிதான். நான் இந்த கலியுகத்தை காப்பாற்றவும், ஒரு கொடிய அரக்கியை அழிக்கவும் அவதரித்துள்ளேன். என் அவதார நோக்கம் முடிந்ததும், சபரிமலையில் தரிசிக்க வரும் அனைவருக்கும் உத்திர நட்சத்திரமாக நான் காட்சியளிப்பேன். இதுவே நான் உங்களுக்கு தரும் குரு தட்சணை என்றார். குருகுலம் முடிந்து மணிகண்டன் அரண்மனைக்கு திரும்பினார். அரசனும் அரசியும் மகிழ்ச்சியுடன் அவரை வரவேற்றார்கள். அரசியின் சொந்த மகனும் ஓடிவந்து தன் அண்ணனைக் கட்டி அணைத்து நலம் விசாரித்தான். ஆனால் விதியின் விளையாட்டால் பாசமாக இருந்த தாயின் மனமும் மாறியது. இதற்கு காரணம் அரசி தன் சொந்த மகனையே அதிகம் கவனிக்கத் தொடங்கினார். இதை பார்த்த அமைச்சர் மணிகண்டன் மீது வஞ்சம் தீர்த்து கொள்ள பாலில் விஷத்தை கலந்தார். அந்த பாலை குடித்த மணிகண்டன் மயக்கமடைந்தார். பல வைத்தியர்கள் முயன்றும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. இறுதியில் சிவபெருமானே வைத்தியர் வேடத்தில் வந்து மணிகண்டனை காப்பாற்றினார். இதற்கிடையில் மணிகண்டனின் திறமைகளை பார்த்த மன்னர் அவரை இளவரசராக்க ஏற்பாடு செய்தார். இதை கேட்ட அரசி முகவாட்டத்துடன் இருந்தார். இதை கவனித்த அமைச்சர் அரசியிடம் சென்று, உங்கள் சொந்த மகன் இருக்கும்போது வளர்ப்பு மகன் எப்படி இளவரசன் ஆக முடியும்?
என்று தீய எண்ணத்தை விதைத்தார். அரசியும் ஊர் மக்கள் தன்னையும் தன் மகனையும் திறமையற்றவர்கள் என்று பேசுவார்களோ என எண்ணி அரசரிடம் சென்று முறையிட்டார். ஆனால் அரசர், மணிகண்டன்தான் மூத்த மகன், அவன்தான் அரியணை ஏற வேண்டும் என்று உறுதியாகக் கூறிவிட்டார். இதனால் ஏமாற்றமடைந்த அரசியும் அமைச்சரும் சேர்ந்து ஒரு சதித்திட்டம் தீட்டினார்கள். மணிகண்டனுக்கு ஒரு கடினமான வேலையை கொடுத்து அவனை திரும்பி வர முடியாதபடி செய்ய திட்டமிட்டனர். ஒரு வைத்தியருக்கு பணம் கொடுத்து அரசியின் உடல்நிலை சரியில்லை என பொய்யாக நடிக்க வைத்தார்கள். அந்த திட்டத்தின்படி அரசிக்கு தீராத தலைவலி வந்ததாகவும் அதை சரி செய்ய புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என்றும் வைத்தியர் கூறினார். காட்டில் வாழும் புலியின் பாலை யார் கொண்டு வருவார்கள் என்று அரசர் கவலைப்பட்டபோது மணிகண்டன், தாயின் தலைவலியை போக்க நானே செல்கிறேன் என்று முன்வந்தார். மன்னர் தன் மகனின் திறமை மீது நம்பிக்கை வைத்து கவனமாகச் சென்று வர வேண்டும் என்று கூறி அவனை காட்டிற்கு அனுப்ப ஒப்புக்கொண்டார். மன்னர் ஒரு சிவபக்தர் என்பதால் மணிகண்டனுக்கு இருமுடி கட்டி அதில் முக்கண் தேங்காய் மற்றும் சில உணவுப் பொருட்களை வைத்துக் கொடுத்து வழியனுப்பினார். மணிகண்டன் மகிஷமுகி என்ற அரக்கியை அழிக்கவே அவதாரம் எடுத்திருந்தார். அந்த அரக்கி பிரம்மதேவனிடம், சிவபெருமானின் அம்சமும் விஷ்ணுவின் அம்சமும் சேர்ந்த ஒரு பாலகனால் மட்டுமே எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்று வரம் பெற்றிருந்தாள். அந்த வரத்தின்படி தேவர்கள் பாற்கடலைக் கடைந்து அமுதம் எடுத்தபோது விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து சிவபெருமானுடன் சேர்ந்து ஒரு ஜோதி வடிவில் கலந்து ஒரு தெய்வீகக் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைதான் அரக்கியை அழிக்க வந்த மணிகண்டன். மணிகண்டன் புலிப்பால் தேடிக் காட்டிற்குள் வந்தபோது முனிவர்களும் ரிஷிகளும் அவரிடம் அரக்கியால் ஏற்படும் துன்பங்களை சொல்லி முறையிட்டனர். சிவபெருமானால் அனுப்பப்பட்ட பூத கணங்களும் தேவர்களும் மணிகண்டனுக்கு பக்கபலமாக ஒரு படையுடன் வந்தனர். இதையறிந்த மகிஷமுகி மணிகண்டனை எதிர்க்க ஒரு பெரிய படையுடன் வந்தாள். இருவருக்கும் இடையே கடும் யுத்தம் நடந்தது. யுத்தத்தின் முடிவில் மணிகண்டன் மகிஷமுகியின் உடல் மீது ஏறி நின்றபடி தாண்டவமாடி அவளை அழித்தார். மணிகண்டனின் பாதம் பட்டதால் மகிஷமுகி சாப விமோசனம் பெற்று லீலாவதி யாக மாறினாள். அவள் மணிகண்டனை திருமணம் செய்து கொள்ள வேண்ட மணிகண்டன், இந்த அவதாரத்தில் நான் பிரம்மச்சாரியாக இருக்கப் போகிறேன். ஆனால் எனக்காக ஒரு கோவில் கட்டப்படும். அங்கு என்னை தரிசிக்கக் கன்னிசாமி கள் வருவார்கள். எந்த வருடத்தில் புது கன்னிசாமிகள் வரவில்லையோ அப்போது நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன். என் கோவிலுக்கு அருகிலேயே உனக்கும் ஒரு கோவில் கட்டுவார்கள். உன்னை மாளிகைபுரத்து அம்மன் என்று அழைப்பார்கள் என்று கூறினார். யுத்தம் முடிந்தபின் சிவபெருமான் மணிகண்டனிடம், உன் வளர்ப்புத் தந்தை உனக்காக காத்திருக்கிறார். நீ சென்று அவருக்கு முக்தி கொடு. அதேபோல் சபரி என்ற பக்தை உனக்காக மலையில் காத்திருக்கிறாள், அவளுக்கும் முக்தி கொடு. அந்த மலை சபரிமலை என்று அழைக்கப்படும். அங்கே உனக்கு ஒரு கோவில் கட்டப்படும் என்றார். பிறகு மணிகண்டன் இந்திரனைச் சந்தித்து தன் தாயின் தலைவலிக்காக புலிப்பால் வேண்டும் என்று கேட்க இந்திரனே பெண் புலியாக மாறி பால் கொடுத்தார். மேலும் மற்ற தேவர்களும் புலிகளாக மாறி மணிகண்டனுடன் அரண்மனைக்கு வந்தனர். புலியின் மீது மணிகண்டன் வருவதைக் கண்ட மன்னரும் அமைச்சரும் மக்களும் ஆச்சரியத்தில் பிரமித்து நின்றனர். மணிகண்டன் மன்னனை பார்த்து, தந்தையே, தாயின் தலைவலியைப் போக்க புலிப்பால் கொண்டு வந்துள்ளேன் என்றார்.
அதைக் கண்ட மன்னர், நீங்கள் கடவுளின் அவதாரம் என்பதை உணர்கிறேன். நாங்கள் தவறு செய்திருந்தால் எங்களை மன்னியுங்கள் என்று வேண்டினார். அரசியும் தன் தவறை உணர்ந்து மணிகண்டனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். மணிகண்டன், தாயே, நீங்கள் என் காலில் விழலாமா? என்னை பன்னிரண்டு வருடங்கள் வளர்த்து, என் அவதார நோக்கம் நிறைவேற உதவியதே நீங்கள்தானே? என்று கூறினார். அரசி, உன் அவதார நோக்கம் முடிந்துவிட்டது, நீ என்னுடனே இருந்துவிடு என்று கேட்க, மணிகண்டன், இல்லை அம்மா, எனக்கு இன்னும் கடமைகள் இருக்கின்றன. என்னை தேடி வரும் பக்தர்களுக்கு நான் ஒரே இடத்திலிருந்து அருள் செய்ய வேண்டும் என்றார். பின்னர் தன் தந்தையிடம், உங்கள் ராஜ்யத்தில் எனக்கு ஓர் இடம் வேண்டும். அங்கிருந்து நான் மக்களுக்கு அருள் செய்யப் போகிறேன் என்று கேட்டார். மன்னரும் சம்மதிக்க, மணிகண்டன் தன் அம்பை எடுத்து மலைகள் இருக்கும் திசையை நோக்கி எய்தார். அந்த அம்பு சென்று விழுந்த இடம்தான் சபரிமலை. அந்த இடத்தில் மன்னர் ராஜசேகரன் ஒரு மிகப்பெரிய கோவிலை கட்டினார். அந்த கோவில்தான் இன்று நாம் காணும் சபரிமலை ஐயப்பன் கோவில்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.